நான் என்னோட பேர் பொன்கனி, ஆரைக்குளத்துலேருந்து வருகிறேன். என் வீட்டுக்காரர் பேர் சுரேஷ். அவங்களுக்கு வீசிங் ப்ராப்ளம் இருந்தது, அதனால தான் இந்த ப்ராடக்ட் எடுத்துக்காக வந்தேன். இது வந்து எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சது Sellappa madam, Rajeswari madam, Lakshmi madam, Suresh sir. உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் என்ன கண்டிஷனில் வந்தேன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். என்ன சூழ்நிலை வந்து பேசுனேன், எவ்வளோ ஃபீலிங்கோட பேசுனேன் எல்லாமே அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இப்போது நாலு இது நாலாவது மாதம் எடுத்துகிட்டு இருக்காங்க, நல்லா இருக்கு, நல்லா கேட்டிருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஆனால் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இப்போ என் வீட்டுக்காரர் சொல்லுவாங்க.
என் பேர் சுரேஷு. நான் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமாக இந்த வீசிங் பிரச்சனைனால ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏதோ டியூஷன் போன இடத்துல என் ஒய்ஃபுக்கிட்ட இந்த மாதிரி ப்ராடக்ட் இருக்குது, இதை சாப்பிட்டு பாருங்கள், அல்லது ட்ரை பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருந்தாங்க. நானும் எத்தனையோ மெடிசன்லாம் சாப்பிட்டு பார்த்தேன், இன்னும் எனக்கு ஒன்றும் கிளியர் ஆகலை. அதனால் சரி ஒரு வாட்டி இதை டெஸ்ட் பண்ணி பார்க்குமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மெடிசன் சாப்பிட்டுட்டோம், இதையும் சாப்பிட்டு ப- ப- முயற்சி பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு வாட்டி எடுத்து பார்த்தேன். இப்போ ஒரு நாலு மாதமாக இது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு மாற்றம் தெரியுது. இன்னும் இதை கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். எனக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, அல்ல ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே இதை அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு இதை வாங்கி தந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.